இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக நாம் எதற்காக இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை என் அன்பு உறவுகள், வர்த்தக பெருமக்கள், சிவகங்கை நகர்வாழ் பொதுமக்கள் சிறிது நேரம் செவிமடுத்து கேட்க வேண்டும் என்பதை பணிவோடு உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எதற்காக நாம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை என் அன்பு உறவுகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த பாசிச கும்பல், சங் பரிவார் கூட்டம், இந்த காவி கூட்டத்தினரிடமிருந்து நாம் மறுபடியும் மாட்டிக்கொண்டோமே ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாநிலங்களும் மிகுந்த சீரழிவிற்கு சென்றுவிடும் என்பதை இவர்களினுடைய இந்த மோடியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி காலம் சொல்லும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அன்பு மக்கள், சிவகங்கை நகர்வாழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஐயா மோடி அவர்களினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி காலம் மக்களை கடைக்கோடியில் இருக்கக்கூடிய, வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய பாமர மக்களிடத்தில் எவ்வளவு பெரிய சீரழிவை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் இந்த தேர்தல். நாம் இந்த தேர்தலிலும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால், ஐயா மோடி அவர்களை மறுபடியும் ஒன்றியத்தில் உட்கார வைத்தோமேயானால், இவர் மறுபடியும் வந்து தொடர்ச்சியான முறையில் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என நம்முடைய சுதந்திரத்தில் கை வைத்து நம் பெரிதும் மதிக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு வர்ணாசிரம தர்மம், மனு தர்மத்தை கொண்டு வருவதற்கான வேலையை செய்வதற்காக இந்த காவி கூட்டம் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இளைய தலைமுறை பிள்ளைகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இதையெல்லாம் செய்வதற்காக ஐயா மோடி அவர்களும் இந்த பாசிச கும்பல்களும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு குலக்கல்வி திட்டம் தொடங்கி இந்த நீட் தேர்வில் 20க்கும் மேற்பட்ட பிள்ளைகளை இழந்திருக்கிறோம். அது தற்கொலை அல்ல, கொலை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் என்னென்ன நாசகர திட்டங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் இந்த பாசிச கும்பல் நம்மிடத்தில் கொண்டு வருவதற்கான வேலையை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்திற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல் என்பதை உணர்ந்து நாம் வாக்களிக்க வேண்டும். பல பேர் இந்த இடத்தில் வந்து பேசலாம். பல கட்சிகள் அவர்களுக்கு உங்களிடத்தில் வாக்குகளை ஆனால் ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் மறுபடியும் மாறாவிட்டால் இவர்களை, இந்த சங் பரிவார் கூட்டத்தை மறுபடியும் நாம் ஒன்றியத்தில் உட்கார வைத்தோமே என்றால் ஒரு காலத்திலும் நாம் முன்னேறுவதற்கான வழிவகத்தை இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை அன்பு உறவுகள், நாளைய தலைமுறை பிள்ளைகள் நல்லதொரு சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் சகோதரத்துவம், சமய சார்பின்மை, சமதர்மம் தழைத்தோங்க வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நாம் ஒப்பற்ற இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாம் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். நாம் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு செலுத்தும் பொழுது ஐயா மோடி அவர்களை மறுபடியும் வரவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் கையில் கொண்டு நாம் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதே போலதான் ஐயா பழனிசாமி அவர்கள் தவழ்ந்து போய் மிகப்பெரிய துரோகத்தை சென்று முதலமைச்சரானார். மறுபடியும் இங்க வந்து பிஜேபி இருந்து நாங்க இப்ப விலகி நிக்கிறோம், மனிதர்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று பேசுகிறார்கள். இது போன்ற பொய்களை தயவு செய்து மக்கள் நம்பாதீர்கள். ஏனென்றால் ஐயா பழனிசாமி அவர்கள் தேர்தல் பரப்புரையில மேடையில போய் நின்று கொண்டு பிஜேபியையோ ஐயா மோடியை பற்றியோ எந்த ஒரு விமர்சனத்தையும் இந்த தேர்தல் பரப்புரைகளில் வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. அனைவரும் சமூக வலைதளத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுபோல இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய வாக்கும் ஐயா பிஜேபி இந்த மோடி அவர்களுக்கு நம்ம செலுத்தக்கூடிய வாக்கும் ஒரே வாக்குதான். நம்ம இவர்களை செலுத்தினோமே என்றால் இந்த சர்வாதிகார ஆட்சி தொடரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைமையில் இன்று இந்தியா கூட்டணி கைகோர்த்திருக்கிறது. மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு இன்று கைகோர்த்து கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகள், நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்த வேண்டிய காலம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று எண்ணற்ற திட்டங்கள், காலை சிற்றுண்டி திட்டம் மாணவர்களுக்கு, கலைஞர் உரிமை தொகை என்று பெண்களுக்கு ஒரு சுயமரியாதை வேண்டும் என்பதற்காக தாய்மார்கள் தொடங்கி அனைவரும் 1000 ரூபாயை பெற்று பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். பெண் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு போகும் பொழுது அவர்கள் எந்த ஒரு தயக்கமும் இன்றி தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடர வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டம், அது மாணவர்களுக்கும் வர வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டம், இன்னும் எண்ணற்ற திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், திருநங்கைகள் என்று அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என்று நம்முடைய முதல்வர் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு திட்டங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறார். அன்பு மக்கள், என்னுடைய பெண்மணிகள் எல்லோரும் கட்டணமில்லா பேருந்திற்கு செல்கிறார்கள். இன்னைக்கு ஒரு சுதந்திரமாக என்னுடைய அண்ணன் இருக்கிறார், என்னுடைய மகன் இருக்கிறான் என்று பேருந்தில் ஒரு மகிழ்வோடு ஏறி செல்கிறார்கள். அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். அவர்களினுடைய தலைமையில் இந்த இந்தியா கூட்டணி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த திட்டங்கள் அனைத்தும் நாடு முழுவதும் தொடர வேண்டும் என்று என் அன்பு மக்கள் ஒரு நல்லதொரு சமுதாயம் வளர வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் சிவகங்கை நகர்வாழ் மக்கள், முதியோர்கள், தாய்மார்கள், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய கை சின்னம். நம்முடைய சின்னம் முதலாவது இடத்தில் இருக்கிறது. நம் இந்தியா கூட்டணியும் முதலாவது இடத்திற்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் இந்த மோடியை வீழ்த்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களை விரட்டி அடித்துவிட்டு நம்முடைய ஒப்பற்ற சின்னமான கை சின்னத்தில் வாக்களித்து நாளைய சமுதாயத்தை சுதந்திரமாக நல்லதொரு சமுதாயமாக வளர்வதற்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிப்பீர்கள் என்று கூறி இன்னும் சிறிது நேரத்தில் இவர்களை பற்றியெல்லாம் விரிவாக நம்முடைய வேட்பாளர் உங்களிடத்தில் பேசவிருக்கிறார். அதற்கு முன்பாக என் அன்பு உறவுகள், இப்பொழுதே நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டீர்கள் என்பதை உங்கள் மனசாட்சியில் ஏற்றிக்கொண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி மோடியை வீழ்த்துவதற்கான காலம் என்று நம்முடைய கை சின்னத்தில் வாக்களிப்பீர்கள் என்று கூறி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.